இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வர சென்ற வீச்சருவா இப்ப முதல் முதல் பாசத்துக்காக தரகிறது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர் கிடையாது.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
இப்பவும் சொல்ற, அவர் ரொம்ப நல்லவர், துரோகிகளை கூட நேசிக்கிறார்.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்லம்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
இப்படியும் ஒரு மனிதன் நேசிக்க முடியுமான்னு நான் ஆச்சரியப்பட்டதுண்டு.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாரு.
சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர் கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அண்ணன் பேசக்கூடாது, மேடை அமைக்க கூடாது.
ஓ, பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வேட்பாளர் மக்களை சந்திக்க கூடாது. நாங்கள் சந்தித்தே தீர்வோம். மாற்றத்திற்கான தொடக்கம் இந்த மண்ணிலே தொடங்கிவிட்டது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்த பின் தமிழையே அழித்தார்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நம் செயல் ஒழுக்கங்கள் பற்பல அளித்தார். இன்று நாமும் உணர்ந்தோம், அவர் அஞ்சி விழிக்கின்றார். அதுதான் இத்தனை அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நடப்பதற்கு காரணம்.
நெக்கு சிரிப்பே வரல.
எத்தனை அடக்குமுறைகள் போட்டாலும் நாங்கள் பிரபாகரனுடைய துவக்கிலிருந்து வந்த குண்டுகள். எத்தனை அடக்குமுறைகள் போட்டாலும் நாங்கள் பிரபாகரனுடைய துவக்கிலிருந்து வந்த குண்டுகள். அண்ணன் seeman அவர்கள் சொல்வது போல இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சி தான் வெல்லும் என்ற உளவியலை மாற்றுங்கள் என்றார். என் மக்கள் மாற்றிவிட்டார்கள் அண்ணா.
நான் சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்புலன்னு.
ஆகவேதான் ஆங்காங்கு நின்று கொண்டு நாங்கள் பரப்புரைக்கு செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் சொல்லி நம்பிக்கையோடு நில்லுங்கள், கட்டாயம் வெல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்பவும் வந்து காத்து நிற்கிறார்கள். இதுதான் மாற்றம்.
ஏண்டா அவனே ஒரு புறம்போக்கு, அவனுக்கு நீ அல்ல கையி. விளக்கும்பட இந்த ஊரு உருப்பட்ட மாதிரி தான்.
குறிப்பாக என்னை சொல்லி பைத்தியம் என்றார்.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
என்னை சொல்லி பைத்தியம் என்றார்.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
பைத்தியம் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்.
ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
என் அன்பு மக்களே, உங்கள்கிட்ட தான் இந்த கருத்தை வைக்கிற.
நல்லது பண்றவங்க யாரா இருந்தாலும் ஏத்துக்குருவான்.
நான் தனிப்பட்டு சீதாலட்சுமியாக இருந்து என்னை சொல்லி இருந்தால் இந்த மயிருக்கு கூட மதிக்க மாட்டேன், போயிருவேன், கடந்து விடுவேன்.
ஆனால் இந்த மண்ணின் மக்களின் சிக்கலை, மண்ணுக்கான தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுப்பதற்காக அண்ணன் seeman அவர்களால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சீதாலட்சுமியை பார்த்து சொல்லிவிட்டார். அண்ணன் seeman அவர்களால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சீதாலட்சுமியை பார்த்து சொல்லிவிட்டார்.
போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
இது ஒட்டுமொத்த மக்களை சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். மிஸ்டர் சந்திரகுமார், உங்களை பார்த்து கேட்கிற மக்கள் மன்றத்திலே நீங்களும் வர நானும் வாங்க. கேள்வி வச்சா உங்களால பதில் சொல்ல முடியுமா? கேள்வி வச்சா உங்களால பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா?
மொத்தத்துல சூப்பர் பிகர்.
வாங்க பாத்துக்கலாம். நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர் கிடையாது.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இப்பவும் சொல்ற, அவர் ரொம்ப நல்லவர், துரோகிகளை கூட நேசிக்கிறார்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்படியும் ஒரு மனிதன் நேசிக்க முடியுமான்னு நான் ஆச்சரியப்பட்டதுண்டு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் சந்திரகுமாரை பார்த்து கேட்கிறேன்,
ஆய் வேற முட்டுது.
இதுதான் வெங்கட்ராமன் ராமசாமியினுடைய தூக்கி பிடிக்கின்ற வளர்ப்பா?
இவன் வேற காலையிலேயே வீடியோ பிடிக்க வந்துட்டான். எதுக்கு தான் வரானு தெரியல.
தூக்கி பிடிக்கிறீங்களா? அதுதான் உங்களோட வளர்ப்பா?
ஏய் அண்ணா, என்ன விட்டுடுடா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. உன் மூஞ்சி 5 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாதுடா, சொன்னா புரிஞ்சு.
இதான் பெண்ணியத்தை போற்றுகின்ற வளர்ப்பா? அமைச்சர், இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? கேட்கிற பதில் சொல்லுங்க.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
என் அன்பு சொந்தங்களை, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னைய சீண்டிட்டாங்க, ஆனா நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? அவதூறாக நாம் தமிழரை தொட்டவர்கள் கெட்டாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது, நீங்க பார்த்துட்டே இருங்க.
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
எல்லாத்துக்கும் மாற்றம் செய்ய போறேன். ஒரு வருஷத்துல உங்களால செய்ய முடியுமான்னு கேக்குறீங்க. ஒரு ஆண்டுக்குள்ள அத்தனை இந்த திட்டங்களையும் செயல்படுத்தி காட்டுவதற்கான திட்டத்தோடு, செயல் திட்டத்தோடு இருக்க.
இந்த மாதிரி பொண்ணை பெத்த அப்ப நான் நடுத்தர்ல நிக்க வச்சு முழு சவுக்கால அடிக்கணும்னு சொன்னேன். இல்ல, முழு சவுக்கு கிடைக்கல, மாமூல் சவுக்கு தான். நடுத்தர்ல நிக்க வச்சு அடிச்சா அசிங்கமா இருக்கும், மானம் போயிரும். அதான் வீட்டுக்குள்ளார கொடுத்துட்டேன். இந்த அடிச்சு.
அன்பு சொந்தங்களின் மக்கள் கிட்ட நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுங்களா? இந்த ஈரோடு கிழக்கிலே நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைத்தால் தமிழ்நாடு முழுக்க வேலை நடக்கும். ஏன்னா முன்னுதாரணமான தொகுதியாக இந்த தொகுதியை மாற்றி காட்டுவோம்.
மீரா, பல்லு, மீரா, பல்லு தெரியுற மாதிரி மாத்திரம் சிரிக்காத மீரா, ப்ளீஸ்.
அதிகாரம் இல்லாத எளிய பிள்ளைகளுடைய கருத்துக்களுக்கு இவ்வளவு அச்சப்படுறீங்களே, அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அண்ணன் seeman அவர்களை கண்டு இவர்களுக்கு பயம்.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார
தம்பிகள் சொன்னது போல ஒரு வாக்கு போன தேர்தலை விட அதிகம் வாங்கி விட்டால் கூட இவர்கள் தோற்று விட்டார்கள். தூக்குல தான் தொங்கணும்.
ஏய்,
ஏன்டா அதட்டுற?
அதட்டலங்க, துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
60 ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நல்ல அரசியலை அடையாளம் காண தவறிவிட்டீர்கள்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று தத்துவத்தை ஏந்தி நிற்கின்ற அண்ணன் seeman அவர்களால் கட்டப்பட்ட நாம் தமிழர் அரசியலை,
இதெல்லாம் பாட்டிக்கு வயசான காலத்துல புரியாதுப்பா.
இந்த களத்திலே நீங்கள் வருகின்ற 26க்கான ஒரு தூய அரசியல், அறம் சார்ந்த உயிர்மை நேய அரசியல் அமைவதற்கு தொடக்கமாக இந்த ஈரோட்டு மண்ணிலே நாம் தமிழரை வெல்ல வையுங்கள்.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
இது ஒரே வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. இனி இதுக்கப்புறம் இடைத்தேர்தல் வராது. ஏன்னா நீங்க வெல்ல வச்சிருவீங்க. இந்த மாற்றம் பிறந்து விடும் என்ற நம்பிக்கையோடு நான் சொல்றேன்.
இத புடிங்க. இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. 3 வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொன்னது போலதான், நான் எவங்கிட்ட இதுவரை கெஞ்சி நின்னதே இல்லைங்க.
அம்மா தாயே கண்டாரோலி காட்டியே பிச்சை போடுங்க. ஏ தம்பி பிச்சை போடுறான்.
உண்மையிலுமே சொல்ற, சத்தியமா சொல்றேன், கெஞ்சுவதில்லை பிறர்வாள் எவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, தமிழர் தோல் எழுந்தால் எஞ்சுவதில்லை, எவரும் எதிர் நின்றேங்கிற.
அப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
பாவலரேடு வரிகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஆனால் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்க தொடங்கிவிட்டேன். நான் சொல்லுகின்ற சொல் செயலாக்கம் பெற வேண்டும் என்றால் அதற்கு அதிகாரம் வேண்டும்.
அம்மா தாயே கண்டாரோலி காட்டியே பிச்சை போடுங்க. ஏ தம்பி பிச்சை போடுறான்.
அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என் மக்களுக்கு நான் செயல்படுத்தி காட்டணும். இப்படியும் ஒரு அரசியல், நாம் தமிழர் அரசியல் இருக்குமா என்பதற்காக ஒரே ஒரு வாய்ப்பாக ஒளி வாங்கி மக்களின் வழியை தாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளி வாங்கிக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க. எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
நீங்கள் வெல்ல வைக்கணும். நன்றி. நாம் தமிழர்.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
வந்துட்டாயா வந்துட்டாயா,
கெட்ட காலம் பொறக்குது, கெட்ட காலம் பொறக்குது. ஜெய் மங்கம்மா.
யார் தட்டி கேட்கறது? ஒரு பெண்ணா நான் நிக்கிறேன். ஆனா ஒரு பெண் என்ன உறவுகளை கூட சந்திக்க விடாம பண்ணா இது அராஜகமா இல்லையா?
பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
நீங்க வந்து நாம் தமிழர் ஓட்டு போடுவீங்களா இல்லையா? உரிமையோடு கேட்கிறேன். உங்களோட வாழ்த்துக்களோடு நான் எல்லா மக்களையும் சந்திக்கிறேன் ஐயா. வழக்கு என் மீது பாயட்டும், நீங்கள் வந்து வாக்குகளை நாம் தமிழருக்கு போடுங்கள்.
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இந்த மண்ணில் ஒரு தூய அறம் சார்ந்த அரசியலை நான் வந்து நடத்தி காட்டுறேன். இந்த திமுக அரசு கொடுங்கோல் அரசு, நீங்க எனக்கு வாக்கு போடுங்க.
அசிங்கமா இல்ல உனக்கு?
வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சாராய கடைகள், ஒரு பெண்ணுக்கு அந்த இடத்துல சாராய கடை சிக்கல்னா தூக்குவேன்.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.
எல்லா கட்சிக்காரும் மது ஒழிக்கிறதுன்னு சொல்றீங்க, ஆனா கட்சியில இருக்கிற உறுப்பினர் ஃபர்ஸ்ட் குடிக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு பண்ணுவீங்க?
இரியா, யோசிக்க அப்படியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இங்க பாருங்க, யார் கடையை திறந்து வச்சுட்டு குடிக்காத குடிக்காதன்னா அது தப்பு.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் நம்ம கட்சி நான் சொல்ற பொதுவா பாஜக பாட்டாளி மக்கள் உட்பட குடிக்காதுன்னு சொல்றீங்க. அந்த கட்சியில இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் குடிக்காம இருக்கிறீங்க.
இப்ப என்னிடத்துல ஒன்னும் செய்தி இல்லை. உங்களுக்கு ஏதாவது செய்தி தேவைப்படுது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
இப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
உறுதியா அது வந்து எங்களுடைய சட்ட வரைவிலே கொண்டு வந்திருக்கோம். மது அருந்த கூடாது, மது அருந்திட்டு இந்த கட்சிக்கு வரக்கூடாது. அப்படி வந்து எங்க கட்சிக்கு தேவையில்லை. தேவையில்லை. இல்ல, நாங்க சொல்றதுதான், கட்சிக்கு வர்றவங்க மது அருந்த கூடாது, தடை. அப்படி வரமா இருந்தா நீ கட்சிக்கு வராத.
ஆமா.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
அதான் நான் என்னுடைய குறிக்கோள் என்னன்னா, மது ஒழிக்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் கட்சி தொண்டர்கள் வந்து மது அருந்தாம இருந்தா போதும். ஏன்னா இன்னைக்கு முடிச்சிருங்க, நீங்க வந்து எல்லாம் ஓட்டு சேகரிங்க, சாயந்தரம் என்ன ஆளுக்கு ஒரு கோட்டை கொடுத்து 200 ரூபாய் 500 ரூபாய் பணம் கொடுக்குறீங்க. அதை ஃபர்ஸ்ட் நீங்க நிறுத்தணும்.
பாருங்கம்மா, இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுங்க, ரத்த கலரி ஆகி போகும்.
நன்றி, வணக்கம். எடுத்ததெல்லாம் போடுங்க.
நீங்க என்னத்தை இது வரைக்கும் புடுங்கிட்டு இருந்தீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என் மக்களுக்கு நான் செயல்படுத்தி காட்டணும். இப்படியும் ஒரு அரசியல், நாம் தமிழர் அரசியல் இருக்குமா என்பதற்காக
இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது.
ஒரே ஒரு வாய்ப்பாக ஒளி வாங்கி மக்களின் வழியை தாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கின்ற ஒளி வாங்கிக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து நீங்கள் வெல்ல வைக்கணும்.
ஐயா தர்மம் பண்ணுங்க சாமி. ஐயோ
ஓராண்டு காலம் தானே இருக்கிறது. உன் தங்கை போய் என்ன செய்வாள் என்று நீங்கள் எண்ணலாம்.
நான் யாரு, என் பவர் என்னன்னு சொல்றேன்.
என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, சட்ட சபையில் நுழைந்து ஒரே ஒரு முறை முதன் முதலாக அவ கன்னி பேச்சு பேசுவாளே.
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, மீனம்பாக்கத்திலே மிதி வாங்கினோம் அம்மா.
வடபழனியிலே வாய கிழிச்சாங்கம்மா.
சட்டசபையில் நுழைந்து ஒரே ஒரு முறை முதன் முதலாக அவ கன்னி பேச்சு பேசுவாளே.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
என்னுடைய தெரியும், நான் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து என்னோடு இணைந்து என் லட்சியத்திற்காக துணை நின்று பயணிக்கிற என் தங்கை, என் ரத்த உறவல்ல, என் லட்சிய உறவு.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
என் இதய துடிப்புக்கேற்க ஏற்ப இயங்கக்கூடிய ஒரு போராளி.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஈரோட்டு கிழக்கு தொகுதியிலே வாழ்கிற என் இன சொந்தங்கள், நீங்கள் எளிய மக்களின் பிள்ளைகள். எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வலிமை மிக்க அரசியல் ஆற்றலாக எங்களை மாற்றுங்கள்.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது. ஆமா,
என்ன அறிவு கிட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
அதுதான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு. என்னுடைய அன்பு தங்கை.
குன்று குறிசெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையிலே கொள்கைக்காரி seethalakshmi அவர்களை வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.